12th chemistry உலோகவியல். இந்த ஷார்ட் வீடியோவிலே காப்பர் பைரைட்டிலிருந்து காப்பர் பிரித்தெடுப்பதில் சிலிக்காவின் பயன்பாடு யாது? What is the role of silica in the extraction of copper from copper pyrite? இந்த கேள்வியானது பொது தேர்வு கேள்வி. பார்ப்போம். காப்பர் பைரைட்டிலிருந்து காப்பர் பிரித்தெடுப்பதில் சிலிக்காவானது இலக்கியாக செயல்படுகிறது. SiO2 solid இலக்கி. இது காப்பர் பைரைட் தாதுவுடன் காணப்படுகின்ற காரத்தன்மை வாய்ந்த ஃபெரஸ் ஆக்சைடு கனிம கழிவை FeSiO3 என்ற வாய்பாடு கொண்ட கனிம சிலிக்கேட்டாக மாற்றி நீக்குகிறது. SiO2 இது அமிலத்தன்மை வாய்ந்த இலக்கி. காப்பர் பைரைட்டுடன் உள்ள காரத்தன்மை வாய்ந்த FeO கனிம கழிவை ஃபெரஸ் சிலிக்கேட்டாக, அதாவது கனிம கசடாக நீக்குகிறது. இரும்பை அதன் தாதுவான Fe2O3 இலிருந்து பிரித்தெடுப்பதில் சுட்ட சுண்ணாம்பின் பயன் யாது? What is the use of quicklime in the extraction of iron from its ore Fe2O3? இந்த கேள்வியானது பொது தேர்வு கேள்வி. SiO2 அதாவது Fe2O3 தாதுவுடன் காணப்படுகின்ற கனிம கழிவு தான் SiO2 solid. இது அமிலத்தன்மை வாய்ந்தது. இதை நீக்க CaO calcium oxide காரத்தன்மை வாய்ந்த சுட்ட சுண்ணாம்பு இலக்கியாக செயல்படுகிறது. இது SiO2 உடன் வினை புரிந்து CaSiO3 எனும் கனிம கசடாக மாற்றி நீக்குகிறது. இரும்பு ஆக்சைடு Fe2O3 இலிருந்து இரும்பை பிரித்தெடுக்கும் உருக்கு உலையில் சுட்ட சுண்ணாம்பு அல்லது கால்சியம் ஆக்சைடு ஒரு இலக்கியாக செயல்படுகிறது. கால்சியம் ஆக்சைடு காரத்தன்மை வாய்ந்த இலக்கி. இது இரும்பு தாதுவுடன் உள்ள அமிலத்தன்மை வாய்ந்த சிலிக்காவை கால்சியம் சிலிக்கேட்டாக, அதாவது கனிம கசடாக நீக்குகிறது. Coming up next short video is கனிம கழிவு இலக்கி கனிம கசடு. இந்த தொகுப்பு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.